2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியை நடத்துவதற்கான முயற்சியில் இந்தியா முழுவீச்சில் இறங்கியுள்ளது என பிரதமர் மோடி பேச்சு. ஆட்சியாளர்கள் கையூட்டு கேட்பதால் முதலீட்டாளர்கள் தமிழகம் வர அஞ்சும் நிலை உள்ளதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. தாமிரபரணியை பாதுகாப்பது குறித்த ஆய்வறிக்கை ஒரு மாதத்தில் உயர்நீதிமன்றத்திடம் வழங்கப்படும் என தண்ணீர் வல்லுநர் ராஜேந்திர சிங் தகவல். நடுவண் அரசின் புதிய ஊரக வேலை உறுதி திட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த பாஜக திட்டமிட்டுள்ளதாக வானதி சீனிவாசன் தகவல். நாகர்கோவிலில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த வடிவீஸ்வரம் அஞ்சல் நிலையம் மூடப்பட்டதால் பொதுமக்கள் அவதி. மூச்சு திணறல் காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் இயக்குனர் பாரதி ராஜா அனுமதி. உடல்நிலை சீராக இருப்பதாக தகவல். வேலூரில் நடைபெற்ற கலை சங்கமம் நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. 6 உலக சாதனைகள் படைத்து அசத்தல். இ-ஃபைலிங் எனப்படும் மின்கோப்பு முறையை ரத்து செய்ய கோரி வரும் 12ஆம் தேதி ஆட்சியர் அலுவலகங்கள் முற்றுகை. வழக்குரைஞர்கள் அறிவிப்பு. பொள்ளாச்சியை அடுத்த வால்பாறை தேயிலை தோட்டத்தில் உள்ள வீடு ஒன்றை காட்டு யானைகள் சேதப்படுத்தியதால் தொழிலாளர்கள் அச்சம். கடலூர் மீன்பிடி துறைமுகத்தில் ரசாயனம் கலந்த மீன்கள் விற்கப்படுகின்றனவா என்பது குறித்து மீன்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு.